Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்டம் உதகை காந்தல் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருமடாலயத்தில் மடாதிபதியும் இந்து அறநிலைத்துறையின் உயர்நிலைக்குழு உறுப்பினரும் கோவை பேரூர் ஆதீனம் கைலை புனிதர் முனைவர் தவத்திரு மருதாச்சல அடிகளாரின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. விழாவில் உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, உதகை நகர் மேற்கு ஜீவன் காவல் நிலைய ஆய்வாளர் மீனப்பிரியா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு 124 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். தொடர்ந்து ஓம் பிரகாஷ் பள்ளியில் 64 மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் தம்பிரான் உதகை ஆதீனம் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயம் மற்றும் மடத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
ஆதீனமாகவும் மலை மாவட்டத்துக்கு சொந்தக்காரர்களுமாக இருக்கின்ற காரணத்தை சேர்ந்த எங்களது வருகை இன மக்கள்
முதன் முதலாக ஒரு மணலிலே லிங்கத்தை ராமேஸ்வரத்திலே அமைத்து அங்கதான் வழிபாடு செய்தார். அதுதான் நாம் இன்னைக்கு வழிபாடு செய்யக்கூடிய ராமேஸ்வரம். அந்த ராமனோடு தொடர்புடைய வகையிலே நம்முடைய தமிழகத்திலே நிறைய வரலாறுகள் இருக்கின்றன. அந்த ராமபிரானுக்கு உண்டான கோயிலை முன்னோர்கள் பல
ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.